வணக்கம். செல்வகுமாரின் முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பும் இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கையும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி மூன்று வெள்ளிக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவிலே முதலிலே முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பு. அதிகாரப்பூர்வ முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பிற்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். தற்பொழுது மாலத்தீவு அருகே நீடித்துக் கொண்டிருக்கக்கூடிய காற்று சுழற்சியானது கிழக்கு வடகிழக்கு காற்றை தமிழ்நாட்டின் கடலோரம் வழியாக ஈர்த்து கொண்டிருக்கிறது. இந்த அதிகாலை நேரத்தில் மன்னார் வளைகுடா குமரி கடற்பகுதிகளில் வலுவான காற்று கடலில் பயணித்துக் கொண்டிருக்கிறது. மாலத்தீவு சுற்று வட்டாரத்தில் கடுங்காற்று, மாலத்தீவு சுற்று வட்டாரங்களில் கப்பல் போக்குவரத்து இயக்குவதில் கூட சவால் நிறைந்த காற்று மாலத்தீவு சுற்று வட்டார பகுதியில் இருக்கிறது. கண்டிப்பாக சரக்கு தோணி போக்குவரத்திற்கு மிகுந்த சவால் கொண்டதாக இருக்கும். மாலத்தீவு பகுதிகளிலேயே நங்கூரமிட்டது போல் அந்த காற்று சுழற்சி தொடர்ந்து நீடித்துக் கொண்டிருக்கிறது. இந்த காற்று சுழற்சி காரணமாகத்தான் தற்பொழுது மன்னார் வளைகுடா குமரி கடற்பகுதிகளில் கிழக்கு வடகிழக்கு திசை காற்று தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. இலங்கை மீது ஏறியும் தமிழ்நாட்டின் பாக் தமிழ்நாடு மற்றும் அதாவது இந்தியா இலங்கை இடைப்பட்ட பாக் ஜலசந்தி வழியாக அந்த காற்று வந்து கொண்டிருக்கிறது. இது வடகடலோரம் டெல்டாவிற்கு பெரிய அச்சுறுத்தல் காற்று இந்த அதிகாலையில் இல்லாவிட்டாலும் கடற்பகுதிகளில் அதிகாலை மற்றும் காலை வேளை எந்த நேரத்திலும் இந்த குமரி கடற்பகுதிகளையும் மன்னார் வளைகுடா பகுதிகளையும் இருந்து கொண்டிருக்கும். காலை ஒரு பத்து மணிக்கு மேல் தமிழ்நாட்டின் வடகடலோரம் மற்றும் டெல்டா கடலோரத்திலும் இந்த வலுவான காற்று இருக்கும். இன்றைக்கு ஒரு நாள் மட்டும், கடந்த சில நாட்களாக இருந்ததை நினைவில் கொள்ள வேண்டும். அதேபோல் ஒரு காற்று கிழக்கு திசையிலிருந்து தரையேறும் காற்று, லேசாக மரங்களை அசைக்கும் காற்று, மதியம் வந்தால் மாலை வந்தால் வீசக்கூடிய சாதாரண காற்று இன்றைக்கு தரையேறும். அந்த காற்று தான் கடலில் வலுவாக இருக்கும் மதியம் மாலை வேளையில். கடந்த நான்கு நாட்களாக ஐந்து நாட்களாக முப்பதாம் தேதி இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து கிழக்கு திசையிலிருந்து வந்து கொண்டிருக்கூடிய அந்த காற்று இன்றைக்கு ஒரு நாள் தமிழ்நாட்டின் கரையில் தரையில் இருக்கும், கடலில் கூடுதலாக இருக்கும். ஆக இன்றைக்கு மூன்றாம் தேதி ஒரு நாள் மட்டுமாவது வடகடலோரம் மற்றும் டெல்டா மாவட்ட கரை பகுதிகளிலிருந்து மீன்பிடிப்பதில் சவால் இருக்கிறது என்பதை உணர்ந்து வேண்டாம், செல்ல வேண்டாம். நாளையிலிருந்து டெல்டா மற்றும் வடகடலோர மாவட்டங்கள் கடலுக்குள் செல்லலாம். ஆனால் மன்னார் வளைகுடா பாக் ஜலசந்தி பகுதிக்குள்ள அஞ்சாம் தேதிக்கு மேல் போக கேட்டுக்கொள்கிறேன். ஐந்தாம் தேதி வரை மன்னார் வளைகுடா பாக் ஜலசந்தி பகுதிகளில் வலுவான காற்று இருக்கும். அதே வேளையில் குமரி கடல்ல இருந்து கொண்டே இருக்கும் எப்பொழுதும் காற்று.
ஆனால் அது பெரிய விசைப்படகு படகு மற்றும் சரக்கு போக்குவரத்து நடத்தும் வெசல் தோணி தோணிக்கு எந்தவித பாதிப்பையும் கொடுக்காது. ஆனால் ஐந்தாம் தேதிக்கு மேல் உங்கள் போக்குவரத்து தொடக்கணும். அதுவும் கிழக்கே வைத்து போகக்கூடாது, சற்று மேற்கே வைத்து குமரி முனைக்கு சற்று மேற்கு புறமாக போய் பிறகு மாலத்தீவிற்கு பயணிக்கலாம் அல்லது லட்சத்தீவிற்கு பயணிக்கலாம். ஆனால் நேரடியாக கிழக்கு புறமாக செல்லக்கூடாது. அந்த நிகழ்வானது மாலத்தீவு பகுதியில் நீடித்துக் கொண்டிருக்கூடிய அந்த நிகழ்வு கிழக்கு புறமாக நகர்ந்து புதிய நிகழ்வோட எட்டாம் தேதி போய் இணைந்து தீவிரமடைந்து இலங்கைக்கு மீண்டும் நெருங்கி வரப்போகிற காரணத்தினாலே கிழக்கு பக்கம் வைத்து போக வேண்டாம். குமரிக்கடலில் மேற்கு பக்கமாக அரபிக்கடல் ஓரமாக பயணத்தை மேற்கொள்ளலாம் ஐந்தாம் தேதிக்கு மேல் மாலத்தீவு பகுதிக்கு சரக்கு போக்குவரத்திற்கு. ஆனால் குமரிக்கடல்ல ஐந்தாம் தேதி வரை இறங்க வேண்டாம். ஐந்தாம் தேதிக்கு பிறகு விசைப்படகுல மீன்பிடிக்கலாம். எடை குறைந்த படகு, கட்டுமரம் போன்றவற்றிற்கு சவால் இருக்கும், கடும் சவால் இருக்கும். சவால்களை நீங்கள் உணர்ந்து பயணிப்பதென்றால் பயணிக்கலாம். ஆனால் இந்திய வானிலை ஆய்வு நிறுவனம் உங்களுக்கு எச்சரிக்கை கொடுத்து கொண்டுதான் இருக்கும் ஐந்தாம் தேதிக்கு பிறகும். அடுத்தது ஏழு எட்டு தேதிகளிலே இரு காற்று சுழற்சிகள் இணைந்து இலங்கைக்கு நெருக்கமாக வந்து எட்டாம் தேதி இலங்கைக்கு மழைப்பொழிவை கொடுக்கக்கூடிய அதே வேளையில ஒன்பதாம் தேதியிலிருந்து மீண்டும் காற்றோட வேகம் கிழக்கு வடகிழக்கு காற்றோட வேகம் சற்று கூடி காணப்படும். ஆக எட்டாம் தேதியிலிருந்து மீண்டும் கிழக்கு வடகிழக்கு காற்று கூடி கொஞ்சம் அச்சுறுத்தும் காற்று கண்டிப்பாக எடை குறைந்த படகு எடை குறைந்த படகு கொண்டு கடல் தொழில் செய்ய முடியாத அளவிற்கு அச்சுறுத்தும் காற்று மீண்டும் எட்டாம் தேதியிலிருந்து அடுத்த நிகழ்வால் தொடங்கி இருக்கிறது. அது ஒரு மூன்று நான்கு நாட்களுக்கு காற்றை கொடுக்கும், ஒரு நாள் இடைவெளி கொடுக்கும். இப்படி அடுத்தடுத்த நிகழ்வுகள் ஜனவரி இறுதி வரை இருக்கிறது கண்டிப்பாக. ஆக இப்பொழுதைக்கு வடகடலோரம் நாளையிலிருந்து மீன்பிடிக்கலாம். ஆனால் எட்டாம் தேதி வரக்கூடிய நிகழ்வை காற்றோட தீவிரம் அறிந்து அந்த தேதியில கடலுக்குள் இறங்க வேண்டும். ஆனால் ஏழாம் தேதி வரை உங்களுக்கு அச்சுறுத்தல் இருக்காது. ஐ குமரிக்கடல் மற்றும் மன்னார் வளைகுடாவில் ஐந்தாம் தேதிக்கு பிறகு மீன்பிடிக்கலாம். ஆனால் அது விசைப்படகுக்கு மட்டுமே சாதகம். எடை குறைந்த படகுகளுக்கு அச்சுறுத்தும் காற்று, விட்டு விட்டு வீசும் காற்று சில நேரங்களில் இருக்கும் என்பதை நினைவில் கொள்ளணும். ஆக வடகடலோரம் டெல்டா ஐந்தாம் தேதிக்கு மேல், மன்னிக்கவும் நாளையிலிருந்து, அதாவது நான்காம் தேதியிலிருந்து, தென்கடலோரம் மற்றும் குமரிக்கடல் நான்காம் தேதியிலிருந்து, குமரி முனை பகுதி ஐந்து ஆறாம் தேதியிலிருந்து ஐந்தாம் தேதிக்கு மேல் மீன்பிடிக்க கேட்டுக்கொள்கிறேன். கண்டிப்பாக மன்னார் வளைகுடா குமரிக்கடலில் காற்று இருந்து கொண்டே இருக்கும் என்பதை புரிந்திருக்க வேண்டும். எச்சரிக்கை தேவை அந்த இடத்துல மட்டும். அடுத்தபடியாக இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கை. வணக்கம். இலங்கைக்கான வானிலை அறிக்கையை பொறுத்த வரைக்கும் மாலத்தீவு அருகே நீடித்துக் கொண்டிருக்கூடிய அந்த காற்று சுழற்சியானது கிழக்கு வடகிழக்கு காற்றை கடையில் கடலில் மட்டும் இணைத்து மழைப்பொழிவை கொடுத்தாலும் குளிர்காற்று தென்னிலங்கையில் ஏறுகிறது. தென்னிலங்கையில் ஏறும் பொழுது கொஞ்சம் வெப்பசலன இடிமழை பொழிவு போல இலங்கையோட தெற்கு பகுதியில் கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இன்றிலிருந்து ஒரு மூன்று நாட்களுக்கு, அதாவது ஆறாம் தேதி வரை, ஐந்தாம் தேதி வரையுமாவது கண்டிப்பாக இலங்கையோட தெற்கு பகுதியில் நல்ல மழைப்பொழிவு தெரிகிறது. குறிப்பாக கண்டிக்கு தெற்கே, கண்டி கோட்டைக்கு தெற்கே ரத்னபுரா மற்றும் டேனியா காலி இந்த பகுதிகளுக்கு நல்ல மழைப்பொழிவு தருகிறது. அதாவது அம்பலங்கொண்டா, அம்பலகொடா மற்றும் காலி, சரியாக சொல்ல போனால் பாதுல்லாவிற்கு கிழக்கே, கண்டிக்கு தெற்கே, கொழும்பிற்கு தெற்கே இலங்கையோட காலியை காலி முதல் கண்டி வரை, காலி முதல் கண்டி வரை இலங்கையோட தென் மேற்கு பகுதியில் மழைப்பொழிவு மூன்று நாட்களுக்கு இருக்கிறது. இடி மழை பொழிவு தெரிகிறது. தினசரி மாலை மதிய இரவு நேரங்களில் இருக்கும். தினசரி மாலை மதிய மாலை இரவு நேரங்களில் இருக்கும். படிப்படியாக அந்த மழைப்பொழிவு ஒட்டுமொத்த தென்னிலங்கைக்கும் அடுத்த நிகழ்வு காரணமாக தொடங்கும். எட்டாம் தேதியிலிருந்து ஒன்பதாம் தேதியிலிருந்து ஒட்டுமொத்த இலங்கைக்கும் மழை வாய்ப்பு தெரிகிறது. ஒன்பதாம் தேதியிலிருந்து கண்டிப்பாக பத்தாம் தேதியிலிருந்து இலங்கைக்கு நல்ல மழைப்பொழிவை கொடுக்க தொடங்கும். பத்திலிருந்து மாத இறுதி வரை அடுத்தடுத்த நிகழ்வு காரணமாக இலங்கைக்கு நல்ல மழைப்பொழிவை கண்டிப்பாக கொடுக்கும். பொங்கலிலும் மழை வாய்ப்பு தெரிகிறது இலங்கைக்கு. இலங்கையை ஒட்டி நிகழ்வு வரும் என்பதனால, தமிழ்நாட்டை எட்டி பிடிக்கும் என்பதனால இலங்கையை மையமாக வைத்தே நிகழ்வுகள் அடுத்தடுத்து வர இருக்கிற காரணத்தினாலே பருவமழை இனிமேல் தான் தீவிரமடைய இருக்கிறது. குளிர்காலத்தில் தான் பருவமழை இலங்கைக்கு வலுவாக பொழிய இருக்கிறது. பருவமழை பொழியும், பொங்கலிலும் பொழியும். பொங்கலுக்கும் இலங்கைக்கு மழை இருக்கிறது. அறுவடை விவசாயிகள் திட்டமிட்ட அறுவடை செய்திட இடைவெளி அறிந்திட கட்டாயம் வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருக்க வேண்டுகிறேன். தொடர்ந்து அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து பொங்கலுக்கு பிறகும் வலுவிய வலிமையான நிகழ்வு இருக்கிறது என்பதை உணர்ந்து ஜனவரி இறுதி வரை மழைப்பொழிவுகள் வலிமையான மழைப்பொழிவுகள் இருக்கிறது என்பதையும் அறிந்து, பிப்ரவரி மார்ச்சிலும் மழை இருக்கிறது, காற்று சுழற்சி மழை என்பதை உணர்ந்து, ஏப்ரல் மேல சராசரி வெயிலும் சராசரிக்கு கூடுதல் கோடை மழையும் இருக்கிறது என்பதை உணர்ந்து திட்டமிட்ட வேளாண்மைக்கு அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து பணி செய்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.